என் இலங்கை தன்னை தேடி வராரிதோ ராமருமே. தென்னிலங்கை தன்னை தேடி வராரே ராமரவர். தம்பி லட்சுமணா, இந்த வழியாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். தென்னிலங்கை வேந்தனாக விளங்கக்கூடிய ராவணன் அந்த சீதா பிராட்டியை சிறை எடுத்து சென்றிருக்கிறானாம். அந்த தென்னிலங்கை எந்த புறம் இருக்குமோ, எவ்வளவு துளவு இருக்குமோ தெரியாது. இவ்வளவு தொலை தூரத்தையோ யாருடைய உதவியோடு கடக்க போகிறோமோ தெரியவில்லையே. மலையா மலை கடந்த இந்த மலைகளை எல்லாம் நாம் கடந்து இந்த மலைகளை எல்லாம் நாம் கடந்து அப்புறம் போகணுமே அப்பா. போகலாமா? வா வா.
ராமா, ஐயோ ராமா, ஐயோ ராமா, நானும் வந்து அனுமந்தன், உன்னுடைய பக்தன் அனுமந்தன். ஆமா.
இந்த ஆரண்யமான கானகத்திலே எனக்கு பக்தனா?
ஆமா.
உன்னுடைய பெயர்
அனுமந்தன், ஸ்ரீ ஆஞ்சநேயன்.
ஆஞ்சநேயனா?
ஆமா.
ராம பக்தனே ஆஞ்சநேயன் எழுப்பா. ராம பக்தன் என்று சொல்கிறாய், ஆஞ்சநேயன் என்று சொல்கிறாய்.
ஆமா.
இந்த ஆரண்யமான கானகத்திலே உன்னை நான் பார்க்கும் பொழுது என் மனைவியை கடத்தி சென்ற ராவணனாக இருக்குமோ என்பது என் மனதுக்குள் ஒரு ஐயம் ஏற்படுகிறது. ஆனால் நீ ராமா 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 என்று சொல்கிறாயே, உன்னை ஆஞ்சநேயர் என்னுடைய பக்தர் என்பதை நான் எப்படி ஐயா நம்புவது?
ஆனால் நான் உன் பக்தன் என்று நம்பவில்லை.
அப்படி நம்ப வேண்டுமேயானால்
அப்படி நம்ப வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நெஞ்சை கிழித்தினானோ ஆஞ்சநேயன், நெஞ்சை கிழித்தானோ ஆஞ்சநேயன், கட்ட கட்ட நெஞ்சுமா கிழிந்தானே.
பக்தா, ராம பக்தனே,
ஆமா.
உண்மையான ராம பக்தனாக இருந்து என் நெஞ்சை வேண்டுமானாலும் கிழித்துப்பார், ராமா என்ற நாமத்தை தவிர வேறு ஒன்றும் கிடையாது.
ஆமா.
அள்ளும் பகலும் 60 நாழிகையும் ராமா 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 என்று கூவியிருந்தேனே கடவுளே. ஆனால் உன்னை இன்று நேரிலே கண்டிருக்கிறேன் அல்லவா?
ஆமா, நேரிலே கண்டிருக்கின்றேன்.
அப்படி என்று சொல்கிறாய் ஆஞ்சநேயா. நான் பெற்ற மகனோ, யாரால் இந்த உலகத்தில் நீ பிறந்தாயோ, யாருக்காக பிறந்தாயோ, ஆனால் முகமறியாத என்னை பார்த்து எப்பொழுது நான் ராமனை காண்பேன் காண்பேன் என்று எழும் போதும் ராமா ராமா என்பேன், எழுந்தே உருகி தொழும் போதும் ராமா ராமா என்பேன், தொழுதே உருகி அழும் போதும் ராமா ராமா என்பேன், அடியேன் உடலம் விழும் போதும் ராமா ராமா என்பேன், சேலை இறைந்தருளே நான் பார்த்து ராமான்னு கூப்பிட்டியப்பா.
ஆமா. ஆமா.
பல ராம பக்தனே, இன்று முதல் நீ என்றைக்கோ சிரஞ்சீவியாக வாழ்ந்திருக்க கிடவது.
அப்படியே ஆகட்டும்.
ஆனா எனக்கு இந்த நேரத்தில் இங்கு வந்திருக்கிற காரணம் உன்னோடு இருக்கக்கூடிய
இந்த கானகத்திலே வந்து
உன்னோடு இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் யாரப்பா?
அபயம்.
உன்னோடு இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் யாரப்பா?
வானர கூட்டங்கள்.
வானர கூட்டங்கள்.
வானர சேனைகள்.
ஆமா.
இவர் ஜாம்பவந்தர், திருவாரூர் ஜாம்பவந்தர், இவர் சுசேனன் என்று சொல்லக்கூடிய வானர கூட்டங்களா?
ஆமா. வானர கூட்டங்கள்.
யா, இந்த வானர கூட்டங்கள் என்று சொல்கிறீர்.
ஆமா.
இப்படி வானர கூட்டங்களாக இருந்து இங்க என்ன பண்றீங்க?
நாங்களும் வந்து நாடு கிடையாது, நகரம் கிடையாது.
உங்களுக்கு நாடு கிடையாதா? நாடு இருக்கிறது. யாரப்பா?
நான் தான் சுவாமி சுக்ரீவன்.
சுக்ரீவனா?
ஆமா.
சுக்ரீவன் என்று சொல்கிறாய். நான் சுக்ரீவனை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த ஆரண்யமான கானகத்திலே இப்படி வானர கூட்டங்களாக என்ன செய்றீங்க?
என்ன செய்யறீங்கன்னு பார்த்தா எங்க அண்ணன் சொல்லக்கூடிய வாலி எங்களை அடித்து உதைத்து நாட்டை விட்டு விரட்டி விட்டார்.
உங்கள் நாடு கிஷ்கிந்தாபுரி.
கிருஷ்ணந்தாபுரி. ஆமா.
கிஷ்கிந்தாபுரி நாட்டை விட்டு
எங்களை அடித்து முடுக்கி விட்டார். அதனால நாங்க வந்து இந்த மலையில வந்து படுத்து விட்டோம். ஆமா.
நாட்டை விட்டு காட்டிற்கு வந்தீரா?
ஆமா.
உன் மனைவி
அண்ணா மனைவியாக விட்டது.
அண்ணன் மனைவியாக்கி கொண்டானா?
ஆமா.
உன்னுடைய மனையாளையா?
ஆமா.
பாவி, நானும் உன்னை போல் யாரோ ஒரு வேந்தனா இலங்கையை ஆளக்கூடிய ராவணன் என் மனைவியை சிறையெடுத்து சென்று விட்டான்.
ஆமா. சென்று விட்டால்
அதனால அவனை பார்ப்பதற்காக வழி தெரியாம வந்திருக்கிறேன் ஐயா. என்னுடைய மனைவியை காப்பதற்கு கொஞ்சம் உதவி பண்றீங்களா வானர சேனைகள் எல்லாம் நீங்க?
அப்படியே நாங்க உதவி பண்றோம்.
அப்படி உதவி பண்ற மாதிரி இருந்தா முதல்ல உனக்கு நான் உதவி பண்ணணுமா?
ஆமா.
அப்படி உனக்கு நான் உதவி பண்ணா நீ எனக்கு உதவி பண்ண.
உனக்கு நான் உதவி பண்றேன். ஆமா.
சரி, உனக்கு நான் என்ன உதவி பண்ணணும்?
எனக்கு என்ன உதவி பண்ணணும்னா அண்ணனை மடிக்க வேண்டும்.
அண்ணனை மடிக்கணும். வாலியை மடிச்சுட்டா
வாயை மடித்து விட்டால் உனக்கு நான் உதவி பண்ணுகிறேன்.
தம்பி லக்ஷ்மணா,
அண்ணா.
இந்த வானர சேனைகள் வைக்கக்கூடிய குறிக்கோளை பார்த்தாயா?
ஆமா ஆமா.
அவர்கள் அண்ணனை கொன்று விட்டால் அவனோடு சேர்ந்து வானர சேனைகள் எல்லாம் நமக்கு உதவி செய்கிறார். என் மனையாளை மீட்டு தாருங்கள், உன் மனையாளை நான் காப்பாற்றி தருகிறேன் அப்படின்னு இந்த வானர கூட்டங்கள் சொல்லுது. இதை நம்பி போகலாமா?
அதுவும் நியாயம் வேணும் இல்லையானா? போவதற்கும் வாலியாகப்பட்டவன் அவன் எப்பேற்பட்ட நீதிவானா இருந்தா இவர்கள் என்ன தவறு செய்தார்களோ அதை அறிந்து நாம நீதியோடு தானே போகணும்.
சரி, அப்படியே ஆகட்டும் தம்பி. உன்னுடைய வார்த்தைக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன். அப்படி இருந்தா இவர்களுக்கு நன்மை செய்வதற்கு நம்ம சம்மதிக்கலாமா?
ஆமா, சம்மதிக்கலாமே.
சரி,
நாட்டை விட்டு விரட்டிருக்கலாம்.
அதனுடைய
ஆனால் சுக்கிரீவன் மனைவியை அபகரித்துக் கொள்பவன் வாலி. அது தவறு தவறுதானே.
ஆமா, அதனால சரி, உன்னுடைய நாட்டிற்கு போகலாமா?
போகலாம்.
சரி, நடைங்க போகலாம். கிருஷ்ணன்.
சுவாமி,
இப்பொழுது கிஷ்கிந்த வந்துட்டோம்.
கிஷ்கிந்தாபுரி வந்து விட்டோம்.
ஆனால் கானகத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மலையில இருக்கும் பொழுது நீ கம்பீரமா பேசன.
ஆமா.
ஆனா இந்த கிஷ்கிந்தையில வந்த உடனே கால் வச்ச உடனே நாங்கெல்லாம் இருக்கிறோம் தானே, அப்ப ஏன் இவ்வளவு பயந்து பேசுறீங்க? என்ன காரணம்?
என்ன காரணம் பார்த்தால் அண்ணா திருப்போம் அழித்து விடுவாரோ,
ஓஹோ, வாலியை வதைக்க வேண்டுமே என்றால் யாரால முடியாது.
யாராலும் முடியாது.
நீ எப்படி வாலியை வதைச்சிருவ?
அதனால நீ எப்படி உன்னால மட்டும் முடியும்?
உனக்கு சந்தேகம்.
ஆமா,
ஆமா சாமி, சந்தேகம் தான்.
வாலிய வதைக்கணும்னா யாரால வதைக்க முடியாத வாலிய நீ எப்படி வதைச்சிருவ?
எப்படி வதைச்சிடுவ?
சரி, அதுக்கு உனக்கு என்ன இப்ப?